எல்லோருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலும் சரி, நம்ம கோழி வளர்ப்புக்கும் சரி ரொம்ப ஆதரவு கொடுத்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றியை முதல்ல சொல்லிக்கிறேன். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே டைரெக்டாகவே போயிடலாம். இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமான விஷயத்தை கொண்டு வந்திருக்கேன். என்னென்னா, நம்ம கோழியை வாங்கி ஒருத்தவங்க பண்ணை உருவாக்கியிருக்காங்க. அதோட ஃபீட்பேக் தான் கேட்குறக்காக தான் இன்றைக்கி வீடியோஸு. ஆக்சுவலாக அவங்களுக்கே இதை பற்றி தெரியாது. சஸ்பென்ஸாக இருக்கட்டும் அப்படிங்கிறக்காகவே நான் இந்த வீடியோவை ரீச் பண்ணலாம்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோஸை பார்த்துட்டே நிறைய பேர் என்னங்க கொஞ்சம் தான் கோழி வளர்க்குறீங்க, இதெல்லாம் ஒரு பண்ணையா அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்டை நீங்களே கேட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் ஓரளவுக்கு நம்மளும் ஒரு சின்ன பண்ணை தாங்க, ஒரு அனுபவம் பண்ணிட்டு ஒரு சேல்ஸ் பண்ணிட்டு ஒரு வழிகாட்டியாக இருந்துக்கிட்டு ஏதோ பண்ணுறோன்னு வைங்களேன். நம்மளும் ஏதோ ஒரு லைனில் போயிட்டு தான் இருக்கோம். ஓரளவுக்கு பரவாயில்லைன்னே சொல்லிக்கலாம். என்னென்னா, நம்ம கோழியை வாங்கிட்டு போய் அவங்க பண்ணை உருவாக்கியிருக்காங்க. இதுதான் இதோட இது வீடியோஸோட டாப்பிக்கு. ஒரு 6-7 மாதம் இருக்கும். ஆக்சுவலாக அவங்ககிட்ட கேட்கலான்னு தான் பார்த்தேன். கேட்டால் வந்து நம்ம வீடியோஸில் அவங்க போட்டுருவோம் அப்படிங்கிறத தெரிஞ்சிருங்கிறக்காக நான் கேட்க விரும்பலை. சரி, ஒரு 6லேருந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 6லேருந்து 7 மாதத்துக்குள்ளே இருக்கும். அவங்க வந்து நம்மகிட்ட இருந்து வாங்க வந்தாங்க. எப்படி வந்தாங்கன்னா, அக்கா உங்கள் வீடியோஸ்க்கெலாம் பார்த்தேன், எங்கெல்லாமே போய் வாங்கினேன், எனக்கு வந்து ஒரு திருப்திகரமாக இல்லை, உங்கள் வீடியோஸ்கள் கொஞ்சம் நல்லா இருக்குது, நீங்கள் உண்மையை சொல்லி போடுறீங்க, ஏதோ உங்களால் முடிஞ்ச கோழி குஞ்சுகளை எனக்கு கொடுங்க, நான் வாங்கி வளர்க்குறேன், என்ன உங்கள்கிட்ட சேல்ஸுக்கு இருக்கோ அதை சொல்லுங்கன்னு சொல்லி, அதாவது இந்த வீடியோஸ் வந்து அவங்களோடது, அவங்க கோழியெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டதுக்காக அவங்க போட்டு விட்ட வீடியோ. இவங்க அவங்க அதாவது சின்ன இடத்துல மதுரையில் இவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒத்தக்கடை ஏரியாவில். எப்படி வந்தாங்கங்கிறத நான் முதல்ல சொல்லிக்கிறேன். வீட்டுக்காரும் அவங்களும் வந்தாங்க. வந்து ஒரு காலையில் ஏதாவது ஒரு வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ணிட்டு காலையில் நேரத்தில் ஒரு 7 மணிக்கெலாம் வந்துட்டாங்க. வந்து கேட்டாங்க, என்னக்கா பண்ணலாம், என்ன வாங்கலாம், எப்படி வாங்கி நாங்கள் கொஞ்சம் வளர்த்துக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு பொட்டைக்கோழி மட்டும் வேணும், சேவல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் ஒரு இதை தான் கொடுக்குறோம், இதை இது கொடுக்கலங்க அப்படின்னு சொல்லவும், அக்கா உங்களுக்கு எது எது தேவை இருக்கோ, எங்களுக்கு வளர்க்குறதுக்கு எது எது கொடுக்க முடியுமோ அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஒரு 4 கோழியோ 3 கோழியோ பிடிச்சி கொண்டு வந்து கொடுத்தேன். அதில் அவங்க எது வேணும்னு சொல்லி செலெக்ஷன் பண்ணி எடுத்துகிட்டு மிச்சத்தை கொடுத்துட்டாங்க. அது போக நான் சொன்னது என்னென்னா, நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. கருங்கோழி அவங்க இது எல்லாமே அவங்களோட கோழி தான். இப்போ நான் போட்டுக்கிட்டு இருக்க வீடியோஸ் எல்லாமே அவங்க வீடியோஸ் தான். நான் ஒரு சில வீடியோஸ்க்கு பார்க்கணும்னு சொல்லி கேட்கவும் எனக்கு அனுப்பிவிட்டாங்க. அக்கா கிளியராக எடுத்தது இல்லை, நான் கிளியராக எடுத்து அனுப்புகிறேன். நாங்கள் எனக்கு உண்மையிலே அவங்க எடுத்து அனுப்புகிற வரைக்கும் பொறுமையில்லை. நேற்றே ரீச் பண்ண வேண்டிய வீடியோ இன்னைக்கு ரீச் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரீச் பண்ணுறேன். இதுவுமே அவங்ககிட்ட நம்மகிட்ட இருந்து வாங்கிட்டு போய் குஞ்சு பொரிச்சு அதுலேருந்து செட்டான இது. நான் சொன்ன மாதிரி என்னோட வெள்ளைக்கோழி எல்லாமே அடுத்தடுத்து வர்றதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா. தாய்க்கோழியில் உள்ள வெள்ளைக்கோழி வந்து அவங்க கேட்டது என்னென்னா, கருங்கோழிக்கு மார்க்கெட் இருக்கா, அவங்ககிட்ட ஏதாவது கருங்கோழி இருந்தால் கொடுங்கன்னு சொன்னாங்க. நான் சொன்ன அட்வைஸ், நான் ஒரே ஒரு வார்த்தை அட்வைஸ் என்னென்னா, நான் கருங்கோழி வளர்த்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், அது வந்து கிராஸ் ஆயிடுது, நம்ம நாட்டுக்கோழியோட மிக்ஸ் பண்ணாமல் வளர்க்கணும், வேணா என்கிட்ட ஒரு கருங்கோழி இருக்குனீங்கன்னா வாங்கிட்டு போங்க, நான் சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு போங்க சொல்லவும், அக்கா அதெல்லாம் சாப்பிட்றதுக்கெல்லாம் எங்களுக்கு வேணாம், வளர்க்குறதுக்குனா கொண்டு போகிறேன்னு சொல்லி கையில் வாங்கி வச்சுருந்தாங்க.
இது நம்மளோட கோழிங்க. வாங்கி வச்சிருக்கப்போ நான் சொன்னது ஒன்றே ஒன்று, நீங்கள் கிராஸ் பண்ணி தயவுசெய்து வளர்க்காதீங்க. நீங்கள் வந்து வளர்த்தீங்கன்னா ஒரிஜினல் ப்ரீடாக வளங்க. இதை கொண்டு போய் கிராஸ் பண்ணும்போது வந்து மார்க்கெட்டிங் போயிடும், கருப்பு கால் வந்துச்சுன்னா உங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லவும் கையில் வாங்கி வச்சிருந்தவங்க அவங்க வீட்டுக்காரர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, அவங்களுக்கு அனுபவம் இருக்குல்ல, அவங்க சொல்கிறத நீ கேளு, நீ அந்த கருப்பு கோழியை கொடுத்துரு, நம்ம இது ஏற்கனவே வாங்கினதெல்லாம் வாங்கிக்கலாம், அதுக்கு மேலே அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை வாங்கிக்கலாம்னு சொல்லி அதுக்கு பிறகு பிரியப்பட்டு ஒரு சேவலும் ஒரு கோழி குஞ்சும் நான் கொடுத்தேன். நீங்கள் காசு கூட கொடுக்க வேணாம், இதையும் கொண்டு போங்க, எனக்கு கீரிப்பிள்ளை அநியாயம் பண்ணுது, இது எப்படியும் பிடிச்சிட்டு போகிற நிலமையில தான் இருக்குது, என்னால் பாதுகாக்கிற கூண்டு எதுவுமே இல்லை, அப்பா எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி நான் கையில் கொடுத்தேன். அவங்க சொல்லிட்டாங்க இதுக்கு சேர்த்து காசு வாங்கிட்டாங்க. நான் இவ்வளோ நாள் கொடுத்ததில் அவங்க என்ன என்ன சொன்னாங்களோ தெரியாது, இவ்வளோ நாள் நான் கொடுத்ததில் ஒத்த பைசா கம்மி பண்ணாமல் கொடுத்தவங்கன்னா இவங்க ஒரு ஆள் தான். நான் சிரிச்சுட்டே வீட்டுக்குள்ளே போனேன். எங்கள் வீட்டுக்காரர் கூட கேட்டாங்க, என்னென்னா நம்ம ஒரு அமௌண்ட் சொல்கிறோம், எப்படியும் ஒரு 50 ரூபா குறைப்பாங்க அப்படிங்கிறதான் நம்மளோட இது. குறைச்சா சில நேரம் அவங்களுக்கு குறைச்சி கொடுக்கணும்னு தோணுங்க, சில நேரம் வீம்பு பிடிச்சிட்டு அதே ரேட்டு கொடுத்துடணும்னு நமக்கு ஒரு எண்ணம் தோணும். இப்படி தான் நம்மளோட சேல்ஸ் முறைலாம் இருக்கும். நான் குறைச்சி அவங்களும் குறைச்சி கேட்கல, நானும் குறைச்சி கொடுக்கல. அமௌண்ட்டை வாங்கிட்டு வரவும் எனக்கே தன்னறியாமல் கொஞ்சம் குறைச்சி கொடுத்துருக்கலாமோ, ஒரு 50-100 குறைச்சிருக்கலாமோ அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துச்சு. சரி பரவாயில்ல, அவங்க நல்லா இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு நான் சிரிச்சுட்டே உள்ளே வந்துட்டேன். அந்த மனசு கோணாமல் கொடுத்த ஒரு இதோ என்னமோ தெரில, அவங்க வேறு லெவலில் டெவலப் ஆயிட்டாங்க. அவங்க வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க, அதை உங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்டாக போட்டிருக்கேன், அதை கேளுங்க. அதுக்கப்புறம் நான் மறுபடியும் உள்ளதை எனக்கு சொல்கிறேன். தான் பெற்ற இன்பத்தை பிறரும் பெறணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு உண்மையில அவங்க வாய்ஸ் ரெக்கார்டை கேட்டோன்னு அழுகையே வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமான ஃபீல். நான் அடிக்கடி வீடியோஸில் சொல்லியிருப்பேன், நான் கொஞ்சம் கோழியை கொடுக்காம இருந்திருக்கலாமோ கொடுக்காம இருந்திருக்கலாமோனோ, அதெல்லாம் வந்து இந்த வாய்ஸ் ரெக்கார்டில் எனக்கு மறைஞ்சிருச்சு. இந்த சந்தோஷம் ரொம்ப பெரிய சந்தோஷமா இருந்துச்சுங்க. அது என்ன இதுன்னு நீங்களே கேளுங்க.
வாங்கிட்டு போனவங்க எல்லாருமே கோழி சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு எல்லாருமே ஃபீட்பேக் சொன்னாங்கக்கா. அதே மாதிரி எக்கு வந்து எல்லாருமே நல்ல குவாலிட்டியா இருக்கு, கண்டினியூஸ்லி எக்கு கொடுங்க, நிறைய எக்கு கொடுங்க, வாரத்துக்கு இவ்வளோ கொடுங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய எக்குக்கு தான்க்கா இது வருது. நீங்க சொன்ன மாதிரி நான் அமௌண்ட் வந்து அதிகப்படுத்திட்டேங்க்கா. ரெண்டாவது நான் வந்து உங்களுக்கு பெரிய பிக் thanks உங்களுக்கு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம வெளியில எங்க வாங்குனதுமே எனக்கு அந்த அளவுக்கு வர்த்தபிளாவும் குவாலிட்டியாவுமே இல்லை. நீங்க கொடுத்தது மட்டும்தான் எனக்கு வந்து இவ்வளோ தூரம் நான் டெவலப் ஆகி வர்றதுக்கு காரணமே நீங்க கொடுத்த கோழி தான்க்கா. அதனால என்னோட ஃபர்ஸ்ட் நன்றினா அது எப்பவுமே இருக்கும் அப்படின்னா அது நீங்க மட்டும்தான். நீங்க வந்து ஒரு நல்ல மனசோட நல்ல கோழிங்களை கொடுத்ததுனால மட்டும்தான் என்னோட பண்ணையே இவ்வளோ கொஞ்சம் டெவலப் ஆனதுக்கு காரணமே. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கக்கா. உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசு, நீங்க கண்டிப்பா நல்லா வருவீங்க.
இப்போ பண்ணையை உருவாக்கி நல்ல முறையில் முட்டை சேல்ஸ், ஏன்னா அவங்க டவுனில் இருக்கனால முட்டை சேல்ஸ் நல்லாவே போயிட்டுருக்கு. அவங்க ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு கொடுக்குறதா சொன்னாங்க. நான் வந்து சத்தம் போட்டேன். ஏன்னா நம்மளோட இது தெரியும் இல்லையா, அவங்களும் தீவனம் போட்டு வளர்க்குறாங்க, நம்ம கூட கிராமத்தில் மேய்ஞ்சிருது, இவ்வளோ தூரம் இருந்துட்டு இவ்வளோ தூரம் பண்ணாதீங்க, அதைத்தான் அவங்க அப்படி சொல்லியிருக்காங்க. மற்றபடி எல்லாமே எனக்கு இந்த கோழி இறந்து போனப்போ கூட அவங்க எனக்கு வந்து இப்படி இப்படி பண்ணுங்கன்னு சொல்லி எனக்கு சொன்னதில் அவங்களும் ஒரு ஆள். இப்படி ரொம்ப சந்தோஷமாக நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கும்போது ஃபேமிலியில் கூட நமக்கு அவ்வளோ தூரம் ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்காதுங்க, இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம பண்ணையிலேருந்து வாங்கிட்டு போய் அவங்க ஒரு பண்ணையை உருவாக்கிட்டாங்கங்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் எதிர்பார்த்து நான் வந்து இந்த ஃபீல்டுக்குள்ளே வரல. திருப்பி திருப்பி சொன்னது என்னென்னா, அவங்கவுங்க எங்கேயோ வாங்கி எப்படியோ வளர்த்து நல்லா இருக்கணும், ஒரு பெண்கள் வந்து சுயதொழிலாக செய்யணும் அப்படிங்கிறது டார்கெட் மட்டும் தான் நான் சொல்ல வந்தேன். அவங்களுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். யாருமே உண்மையை சொல்ல மாட்டாங்க, அவங்க சொன்ன உண்மை எனக்கு இன்னுமே ரொம்ப சந்தோஷம் கொடுத்தது. இப்போ கூட நான் இடையில விற்கக்கூடாதுங்கிற டார்கெட்லேயே இருந்தேன். அவங்க சொன்னது ஒரு 2 கோழி கொடுத்தா கூட ஒருத்தவங்களுக்கு இவ்வளோ பெரிய யூஸ் ஆகுமா அப்படிங்கிறதுனால நான் வந்து இனி கோழி சேல்ஸ் பண்ணலான்னு எதிர்பார்க்குறேன். இன்னும் திருப்பி திருப்பி நான் சொல்கிற ஒரே வார்த்தைங்க, யாருனாலும் பண்ணைக்கு போய், அதாவது வீட்டிலேயே வளர்க்குறாங்கனாலும் சரி, அவங்க டைரெக்டாக போய் பார்த்து அவங்களோட கோழி எப்படி இருக்குன்னு பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை கேளுங்க. அவங்க எது எது விற்கிறாங்கன்னு கேட்டு ஒரு தெளிவாக ஒரு நிதானமாக வாங்கிட்டு வாங்குங்க. அவங்க கஷ்ட நஷ்டத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வாங்கும்போது உங்களுக்கு அதோட அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து நீங்கள் விற்கும்போது அதோட வலி உங்களுக்கு தெரியும். அதனால வாங்கும்போதே அவங்கள வந்து கஷ்டப்படுத்தி வாங்காதீங்க. ஏதோ கொடுக்குறத நல்ல மனசோட வாங்கும்போது நீங்கள் ஒரு ஆள் வந்து அவங்க வந்து நல்ல மனசோட வாங்கிட்டு போயிட்டாங்க, குறைச்சி கேட்டு வாங்கிட்டு போலங்கிறக்காக நீங்கள் அப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லி கமெண்டில் யாரும் போட்டுறாதீங்க. இல்லை, நாங்கள் படுற கஷ்டங்கள் அப்படி, உங்கள் மூலமாக தான் நாங்கள் பலன் அனுபவிக்கணும். நீங்கள் வந்து வாங்கிட்டு போகிறவங்க கொடுக்குற ஒரு எஃபெக்ட் தான் நான் எங்களை மேல் மேலும் உயர்த்தோங்கிறதுல மாற்றமே கிடையாது. நீ வீடியோஸ் போடுறேன், இத்தனை பேர் தெரிஞ்சுக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அந்த யூடியூப்க்கு நன்றி சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் பார்க்குற இப்போ வந்து நிறைய பெண்கள் வந்து இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, அதுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். வெளியே வாங்க, வெளி உலகத்துக்கு வாங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்கள், 4 பேரோட பேசுங்க, பழகுங்க. ஜென்ஸ்கிட்ட பேச கஷ்டமாக இருக்கா, லேடிஸ் லேடிஸ் பேசிக்கோங்க, ஜென்ஸ் ஜென்ஸ் பேசிக்கோங்க. என்ன இந்த துறைக்குள்ளே வந்துட்டோம், நம்ம வந்து ஏதோ ஒரு சாதிக்கணும்னா அதுக்கு அடுத்த கட்ட யார்கிட்டையும் இடைத்தரகர்கிட்ட கொடுத்து ஏமாறாதீங்க. டைரக்ட் மூவ்மெண்ட்டுக்கு வாங்கங்கிறது தான் என்னோட இது. எல்லாருமே யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாங்க, யாருமே ஆரம்பிக்க முடியாதுலாம் கிடையாது. கொஞ்சம் ரிஸ்க் அதிகம். ஏன்னா நமக்கு சேல்ஸ் மட்டும் போதுன்னா அவங்க அந்த ப்ரொமோட் வீடியோ போட்டோம் இல்லையா, அது மாதிரி போட்டு கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். அதுக்காக என்னோட சேனல் தான் கொடுக்கணுமாலாம் என்னோட சேனல் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. யார் சேனலோடாவது மூவ் பண்ணி பெரிய லெவலில் ரீச் ஆகுங்க. தயவு செய்து யார்கிட்டையும் கொடுத்து இடை தரகர் மூலமாக கொடுத்து நீங்கள் வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் விட்டுருங்க. டைரெக்டாக சேல் பண்ண ஆரம்பிங்க. எல்லாமே இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்கும் போது நம்ம ஏங்க வெளி ஆள்களுக்கு கமிஷன் கொடுக்கணும். கமிஷனுங்கிற பேரையே நம்ம இதுக்குள்ளே கொண்டு வராதிங்க. நல்லபடியாக எல்லாரும் பண்ணுங்க. கோழி வளர்க்குறவங்களா இருக்கட்டும், பண்ணையாளராக இருக்கட்டும், எல்லாருக்கும் சொல்கிற விஷயம் என்னென்னா, டேரெக்டாக மூவ்மெண்ட் பண்ணி கோழிகளை வாங்குங்க. நான் காசு அனுப்பி விட்றோம், நீங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிற தப்பை பண்ணாதீங்க. அடுத்த வீடியோஸ் வந்து நான் வந்து ராஜா சார்கிட்ட போய் பார்க்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, பார்த்து கண்டிப்பாக நான் போகணுன்னு தான் வச்சுருக்கேன். சாந்தி அக்காவையும் பார்த்துட்டு அவர் ராஜா சாரையும் போட்டு வீடியோ எடுத்து போடுறேங்க. அதுக்கு முன்னாடி நமக்கும் கொஞ்சம் ஃபேமிலி இது இருக்குது. நானும் கொஞ்சம் இடம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், பெரிய லெவலில் கோழி பண்ணை வைக்கிற மாதிரி. அதுக்கு கொஞ்சம் அலைஞ்சிக்கிட்டே இருக்கோம் நாங்கள். இது வீடியோஸு போடுறதுக்கு டைம் ஆனது காரணமே அதுதான். எல்லாமே எனக்கு தெரியும் நான் சொல்ல வரல. இன்னுமே என்னோடய பண்ணையில் நிறைய தப்பு இருக்குங்கிறது எனக்கு தெரியும். அடுத்தடுத்து எங்களுக்கும் வேலைகள் இருக்கனால இதை கொஞ்சம் கவனமாக செலுத்த முடியல. பார்க்கலாங்க. நான் கோழி வந்து எல்லாருக்கும் கொடுக்கலான்னு ஐடியாவில் இருக்கேன். அடுத்தடுத்து கோழியாவோ குஞ்சுகளாவோ யார் யாருக்கு என்னென்ன வேணும், ரெண்டு, அதாவது பழைய மாதிரியே சொல்கிறேன், 2 3 4.